இயேசு Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொலிக்கு நம்ம போலாங்கோ. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால் Unknown Facts ten from the Bible Part eighteen, பைபிளில் இருந்து அறியப்படாத பத்து உண்மைகள் பகுதி பதினெட்டு. ஆல்ரெடி இந்த தலைப்பின் கீழ் பதினேழு வீடியோஸ் தேவனோட கிருபையில நம்ம பார்த்தோங்க. எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்னாக்கா வேதத்தில் இருக்கிற ஆழமான விஷயங்கள், ரொம்ப ஆச்சரியமான விஷயங்களை பார்த்துட்டு வரோம். அந்த அடிப்படையில இந்த காணொலியில இன்னும் ஒரு பத்து விஷயங்கள் நம்ம வந்து பார்க்கலாம். தேவனோட சித்தம் இருந்தால் இன்னும் நிறைய வீடியோஸ் இந்த அடிப்படையில நம்ம பார்த்துட்டே வரலாம். அதுல முதலாவது விஷயம் நம்ம பார்க்கும்போது பார்வோன் என்ன பண்றாரு, எகிப்து தேசத்தோட ராஜாவோட மகளை கல்யாணம் பண்ணிக்கிறாருங்க. இது தேவனுடைய கட்டளைக்கு எதிரான ஒரு விஷயம். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை அவர் வந்து பண்றாருங்க. என்னதான் ஞானியா இருந்தாலும் இந்த விஷயத்துல தேவனுக்கு பிடிக்காத அருவருப்பான காரியங்களை அவர் வந்து பண்ணிட்டாருங்க. அந்நிய ஸ்திரீகளை நிறைய பேரை வந்து திருமணம் பண்ணிட்டாரு. ஏன் அப்படின்னாக்கா எல்லாரு கூடயும் ஒரு இணக்கமா இருக்கணும், யாருமே வந்து அவர் கூட போர் செய்ய வரக்கூடாது, அந்த ஒரு இதுல வந்து இது பண்றாரு இல்லைங்களா? சோ இப்ப பார்வோன் என்ன பண்றாருனாக்கா அவரோட மகளுக்கு சீதனமா கெசேர் அப்படின்ற பட்டணத்தை கொளுத்தி அதுல இருந்த கானானியரெல்லாம் சாவடிச்சு அதை வந்து அவங்களுடைய மகளுக்கு சீதனமா வந்து கொடுக்குறாரு. பாத்தீங்களா, எவ்வளவு கொடூரமா விஷயத்த வந்து செய்யறாருங்க. யூஸ்வலா வந்து மேரேஜுக்கு சீதனமா வந்து நகை கொடுப்பாங்க, வீடு கொடுப்பாங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்து கொடுப்பாங்க பொருட்களா. ஆனா இங்க வந்து இவர் பண்ற விஷயம் வந்து ரொம்ப கொடூரமா இருக்குதுங்க. ஒன்னு ராஜாக்கள் ஒன்பதாம் அதிகாரம் பதினாறாவது வசனம், First King chapter nine verse sixteen. கெசேரை ஏன் கட்டினான் என்றால், எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் புறப்பட்டு வந்து அந்த கெசேர் பட்டணத்தில் பிடித்து அதை அக்னியால் சுட்டெரித்து அதிலே குடியிருந்த கானானியரை கொன்று போட்டு அதை சாலமோனின் மனைவியாகிய தன் குமாரத்திக்கு சீதனமாக கொடுத்தான். பாத்தீங்களா, அங்க இருக்கிறவங்க எல்லாரையும் கொலை பண்ணிட்டு அதை வந்து டவுரியா கொடுக்குறாரு. எந்த அளவுக்கு கொடூரமான ஒரு உள்ளம் பாருங்க அவருக்கு. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பார்க்கும்போது பார்க்கும் பொழுது Isaac இன் மனைவியாகிய ரெபெக்காள், யாக்கோபுடைய மனைவியாகிய ராகேல், மோசேவுடைய மனைவியாகிய ஜிப்போராள், இவங்க மூணு பேருக்கும் ஒரு ஒற்றுமை இருக்குதுங்க. என்ன ஒற்றுமை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்க மூணு பேரும் முதல் முதலா எங்க மீட் பண்றாங்க, அதாவது Isaac கும் ரெபெக்காலும், யாக்கோபும் ராகேலும், அப்புறம் மோசேயும் ஜிப்போராலும் எங்க மீட் பண்றாங்க அப்படின்னாக்கா கிணத்தடியில மீட் பண்றாங்க. இது வந்து இவங்க மூணு பேருக்குள்ள இருக்கிற ஒற்றுமை. ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்குதுங்க விஷயங்க. மூணாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பி ஆஃப் குட் கரேஜ், திடமனதா இரு அப்படின்ற இந்த ஒரு வாக்கியம் Bible ல பதினாறு தடவை பழைய ஏற்பாடுல வருதுங்க. ஓல்ட் டெஸ்டமெண்ட்ல தேவன் ரிப்பீட்டேட்டிவா அதை சொல்றாருங்க, நானும் கூட இருக்கிறேன், நீ கலங்காதே திகையாதே. இந்த விஷயத்த நம்ம மறந்துடவே கூடாதுங்க. அதே தேவன் தான் நம்ம கூட இருக்கிறாரு. எதை குறிச்சு கவலைப்படக்கூடாது, திடமனதா இருக்கணும். தேவன் நம்ம கூட இருக்கும்போது நம்மளை யாருமே எதை பண்ண முடியாதுங்க. அவரோட உத்தரவு இல்லாம நம்ம தலையில இருந்து ஒரு முடி கூட கீழே விடாது.
இந்த விஷயத்தை எப்போதுமே நம்ம நினைவுல வைத்துக் கொள்ள வேண்டும். நாலாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அப்போஸ்தலனாகிய Paul வந்து ரோம்க்கு போறாரு. காரணம் என்னன்னாக்கா, சீசர் கிட்ட போயிட்டு சுவிசேஷத்தை சொல்லணும் அப்படின்றதா அவருடைய லட்சியமா இருந்தது. அதற்காகவே போறாரு. இப்போகும் வழியில வந்து பேட் வெதர் வந்துருது, கப்பல் சேதமாகிற நிலம் ஆயிடுதுங்க இல்லைங்களா? கப்பல் வழியா தான் போறாங்க, புயல வந்துருதுங்க. கிட்டத்தட்ட இருநூறு பேர் வந்து அந்த கப்பல்ல இருக்கிறாங்க இல்லைங்களா? எல்லாருக்கும் உயிர் பயம், செத்துருவோமா அப்படின்ட்டு. தேவன் ஆச்சரியமான விதத்துல அவங்க எல்லாரையும் காப்பாத்துறாருங்க, யாருமே வந்து சாவல. இதுல ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்னன்னாக்கா, பதி பதினாலு நாட்கள் வந்து சாப்பாடு சாப்பிடாம இருந்திருக்கிறாருங்க. இதை வந்து அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனத்துல நம்ம வந்து பார்க்கலாம். Acts chapter twenty seven verse twenty seven. பதினாலாம் ராத்திரியான போது நாங்கள் அத்ரியா கடலிலே அலையப்பட்டு ஓடுகையில் நடு ஜாமத்திலே கப்பல் ஆட்களுக்கு ஒரு கரை கிட்டி வருகிறதாக தோன்றிற்று. பாத்தீங்களா, கிட்டத்தட்ட ஃபோர்டீன் டேஸ் வந்து எதுவுமே சாப்பிடாம இருக்கிறாருங்க. ஒரு பயம் ஏதாவது ஆயிடுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அப்போஸ்தலனாகிய Paul வந்து அவங்களுக்கு தைரியப்படுத்தி, நீங்க எல்லாரும் சாப்பிடுங்க, பதினாலு நாள் வந்து சாப்பிடாம இருந்துட்டீங்க அப்படின்ட்டு சொல்றாரு. இது வந்து அப்போஸ்தலர் இருபத்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி மூணாவது வசனத்துல நம்ம வந்து பார்க்கலாம். Acts chapter twenty seven verse thirty three. பொழுது விடிகையில் எல்லோரும் போஜனம் பண்ணும்படி Paul அவர்களுக்கு தைரியம் சொல்லி, நீங்கள் இன்று பதினாலு நாளாய் ஒன்றும் சாப்பிடாமல் பட்டினியாய் இருக்கிறீர்கள். பாத்தீங்களா, பதினாலு நாள் ஆயிடுச்சு, எதுவுமே சாப்பிடாம பட்டினியா இருக்கிறீங்க, இனிமேட்டு வந்து அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த பதினாலு நாளுக்கு அப்புறம் அவங்களை எல்லாம் சாப்பிட வச்சுறாருங்க. ஐந்தாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, டமாஸ்கஸ் அப்படின்ற ஒரு பட்டணம் இருக்குது. ரொம்ப பழமையான பட்டணம். வேதத்துல அறுபது தடவை இதை பத்தி குறிப்பு இருக்குதுங்க. ஆதி ஆகமத்துல இதை பத்தி குறிப்பு இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப பழமையான நகரம் இது. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, டமாஸ்கஸ் நகரம் உலகில் தொடர்ந்து மக்கள் வசித்து வரும் பழமையான நகரம். Oldest continuously inhabited city in the வேர்ல்ட்னாக்கா அது டமாஸ்கஸ். தேவன் இன்னைக்கு வரைக்கும் அந்த சிட்டியை வந்து பராமரிக்கிறாருங்க. ஆதியாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினைந்தாவது வசனம், Genesis chapter fourteen verse fifteen. ரா காலத்திலே அவனும் அவன் வேலைக்காரரும் பிரிந்து பவுஞ்சுகளாய் அவர்கள் மேல் விழுந்து அவர்களை முறியடித்து தமஸ்குக்கு இடதுபுறமாக ஓவா மட்டும் துரத்தி. பாத்தீங்களா, சோ டமாஸ்கஸ் வந்து அங்கேவே வந்து குறிப்பிடப்பட்டிருக்குதுங்க. Abraham காலத்திலேயே இத பத்தி குறிப்பு இருக்குதுங்க. ஆறாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ரோம் பட்டணத்துக்கு உர்ப்ஸ் செப்டிகோலஸ் அப்படின்ற ஒரு பெயர் இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னாக்கா, த செவன் ஹில்ட் சிட்டி, ஏழு மலை நகரம் அப்படின்ற ஒரு பெயர். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, ஏழு மலைகளை கொண்டு கட்டப்பட்ட ஒரு நகரமாக ரோம் நகரம் இருக்குதுங்க. அந்த ஏழு மலைகளோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா அவென்டினோ, செலியோ, பாலண்டினோ, கேம்பிடோக்லியோ, கொரினேல், விமினேல், எஸ்குலினோ அப்படின்ற இந்த ஏழு மலைகள் கொண்ட நகரமா இது இருக்குதுங்க. இதை குறித்து வெளிப்படுத்தல் பதினேழாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல அடையாளமாக குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்ட்டு வேத ஆராய்ச்சியாளர்கள் நம்புறாங்க நிறைய பேருங்க. ரெவலேஷன் சாப்டர் செவன்டீன் நைன்ல ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும், அந்த ஏழு தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்து இருக்கின்ற ஏழு மலைகளாம். பாத்தீங்களா, ஏழு மலைகள் அந்த ஸ்திரீ உட்கார்ந்து இருக்கின்ற இடம். இது வந்து ரோம் பட்டணத்தை தான் குறிக்குது அப்படின்ட்டு நிறைய பேர் நம்புறாங்க. ஏழாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, Grace அப்படின்ற வார்த்தை, கிருபை அப்படின்ற இந்த ஒரு வார்த்தை புதிய ஏற்பாடுல எல்லா புஸ்தகத்திலயும் இருக்குது. ஆனா நாலு புஸ்தகத்துல மட்டுமே இல்லைங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா மத்தேயு, மார்க்கு, ஒன்னு John, அப்புறம் மூணு John. இந்த நாலு புஸ்தகத்துல மட்டுமே கிருபை என்ற வார்த்தை பயன்படுத்தவே இல்லைங்க. எட்டாவது ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, இயேசு Christ கிட்டத்தட்ட மூணு தடவை சபை அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றார். சர்ச் அப்படின்ற வார்த்தை மூணு தடவை வந்து பயன்படுத்துகின்றார். அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, ஆகார் என்கின்ற ஸ்திரீ. இவங்க யாருன்னாக்கா Abraham வீட்டுல வேலை செய்துட்டு இருந்தவங்க. இவங்களுக்கும் ஆபிரகாமுக்கும் இஸ்மேல் என்ற ஒரு மகன் பிறக்கின்றான். இவங்களோட ஊர் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஈஜிப்ட் என்ற ஊருங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்து இது தெரியாம இருக்குது. ஈஜிப்ட் தான் இவங்களோட சொந்த ஊரு. ஆதி ஆகமம் பதினாறாம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்துல இதை வந்து நம்ம பார்க்கலாம். Genesis chapter sixteen verse one, ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராய்க்கு பிள்ளை இல்லாதிருந்தது. எகிப்து தேசத்தாளாகிய ஆகார் என்னும் பேர் கொண்ட ஒரு அடிமை பெண் அவர்களுக்கு இருந்தாள். பாத்தீங்களா, எகிப்து தேசத்தை தேசத்தை சேர்ந்தவங்க இவங்க வந்து Abraham வீட்டுல அடிமையா இருக்கிறாருங்க. கொஞ்ச காலகட்டத்துக்கு அப்புறம் இஸ்ரேல் ஜனம் எகிப்துல போயிட்டு அடிமையா இருக்கிறாருங்க. எப்படி இருக்குது பாத்தீங்களா? இதுவும் வந்து ஒரு ஆச்ச- ஆச்சரியமான விஷயங்க. அடுத்த ஆச்சரியமான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, வேதத்துல கேட் இருக்கின்ற சிட்டி அப்படின்ட்டு முதலாவது குறிப்பிடப்பட்டுள்ள ஒரு நகரம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா சோதோம் நகரம். இதுல நம்ம நோட் பண்ண வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, அந்த காலத்திலே ரொம்ப முன்னேறிய ஒரு நகரமா இது இருக்குதுங்க. இப்ப எப்படி நியூயார்க் அந்த மாதிரி. அதனால தான் லோத்து இந்த ஒரு பட்டணத்துக்கு போகணுன்ட்டு ஆசைப்படுறாருங்க. ஏதேன் தோட்டத்தை போல இருந்தது அப்படின்ட்டு வசனமே இருக்குதுங்க. அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப அழகா இருக்குது சிட்டி. ஆனா அந்த அளவுக்கு அருவருப்பு இருக்குதுங்க இல்லைங்களா? சிட்டி வந்து எந்த அளவுக்கு முன்னேறி இருக்குது அப்படின்றது செகண்டரி தான். ஆனா தேவ பக்தியுள்ள ஒரு நகரமா இருக்கணுங்க, அது ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? இன்னைக்கு வந்து ரொம்ப முன்னேறிய நாடுகள்ன்ட்டு சொல்றாங்க. ஆனா தேவ பக்தி இருக்குதா, அதுதான் வந்து தேவன் ஃபர்ஸ்ட் பார்க்கின்ற விஷயம். ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்னாவது வசனம், அந்த இரண்டு தூதரும் சாயங்காலத்திலே சோதோமுக்கு வந்தார்கள். லோத்து சோதோமின் வாசலிலே உட்கார்ந்திருந்தான். அவர்களை கண்டு லோத்து எழுந்து எதிர்கொண்டு தரை மட்டும் குனிந்து, பாத்தீங்களா? So when Lot saw them, he got up to meet them, bowed face down. And Lot was sitting in the gateway of the city. பாத்தீங்களா, எங்க உட்காந்துட்டு இருந்தாருனாக்கா அந்த கேட்வேல வந்து உட்காந்துட்டு இருக்கிறாரு.
அந்த தூதர்கள் வந்து லோத்தை வந்து சந்திக்கிறாங்க. அப்பவே வந்து கேட் இருக்குதுங்க அந்த சிட்டியில. அந்த அளவுக்கு முன்னேறிய ஒரு சிட்டியா சோடம் சிட்டி வந்து இருக்குதுங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொலி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க கொடுக்கின்ற எல்லா ஆதரவுகளுக்கும் நன்றி. தேவனோட நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. தேவனோட சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொலியில இன்னும் நிறைய விஷயங்களோட சந்திக்கலாம். Thank you so much. Amen.